வணக்கம். நீங்கள் இணைந்து கொள்வது நியூஸ் ஃபர்ஸ்டின் இரவு எட்டு மணி பிரதான செய்தியுடன். உங்களுடன் இணைந்து கொள்ளும் நான் சிசிரகுமார் கிருஷாந்த் ராஜ். விரிவான செய்திகளுக்கு முன்னர் முதலில் இன்றைய தலைப்புச் செய்திகள்.
புனித திரிபீடகம் தேசிய மரபுரிமையாக அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைமையை ஏற்குமாறு சி வி விக்னேஸ்வரனுக்கு ஆனந்த சங்கரி அழைப்பு. பங்கு தந்தையின் கதையை நம்பியே போராட்டத்தை கைவிட்டோம், உண்ணாவிரதத்தில் ஈடுபட்ட இளைஞன் தெரிவிப்பு. தோட்ட தொழிலாளர்களின் சம்பள பிரச்சினை தொடர்பில் முத்தையா முரளிதரன் கருத்து.
இனி விரிவான செய்திகள். முதலில் உள்நாட்டுச் செய்தி. புனித திரிபீடகம் தேசிய மரபுரிமையாக இன்று பிரகடனப்படுத்தப்பட்டது. இதற்கான தேசிய நிகழ்வு மாத்தளை அலுவிகாரையில் நடைபெற்றது.
புனித திரிபீடகத்தை இலங்கையின் தேசிய மரபுரிமையாக உத்தியோகபூர்வமாக பிரகடனப்படுத்தும் தேசிய நிகழ்வு ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தலைமையில் இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்வில் இரண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட மகா சங்கத்தினர் பங்கேற்றிருந்தனர். அத்துடன் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள் என பலர் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். புனித திரிபீடகம் தேசிய மரபுரிமையாக பிரகடனப்படுத்தப்பட்ட பின்னர் அதற்கான ஆவணத்தை மகா சங்கத்தினரிடம் ஜனாதிபதி வழங்கினார்.
ත්‍රිපිටක ධර්මය කියලා කියන්නේ පූජනීය
புனித திரிபீடகத்தில் பூஜிக்கப்பட வேண்டிய தர்மம் தொடர்பிலேயே கூறப்பட்டுள்ளது. அவ்வாறான பெருமதியான திரிபீடகத்தை தேசிய மரபுரிமையாக பிரகடனப்படுத்தும் சிறந்த விடயத்தை ஜனாதிபதி மேற்கொண்டுள்ளார்.
කරන කටයුත්ත.
මේ රටේ දැන් විලම්.
இந்த நாட்டில் தர்மத்தை தெரிவுபடுத்தி விமர்சிக்கின்றனர். ஜனாதிபதி உள்ளிட்ட அரசாங்கம் இது தொடர்பில் சிந்தித்து இந்த முக்கிய விடயத்தை இன்று ஆரம்பித்தமை தொடர்பில் நாம் மகிழ்ச்சி அடைகின்றோம். புனித திரிபீடகத்தில் உள்ள தர்மம் தற்போது சட்டமயமாக்கப்படும். உங்களின் காலப்பகுதியில் முன்னெடுக்கப்பட்ட சிறந்த விடயமே இது.
අතිගරු ජනාධිපතිතුමන් ප්‍රධාන කොට ඇති
ஜனாதிபதி உள்ளிட்ட குழுவினரை பாராட்டுவதுடன் மகா சங்கத்தினரின் மகிழ்ச்சியையும் தெரிவிக்கின்றோம். கடவுள் ஆசி வழங்க வேண்டும் என பிரார்த்திக்கின்றோம்.
ආශිර්වාදය අගය කිරීම පුණ්‍යානුමෝදනය ප්‍රකාශ කරන්නට කැමැතියි.
ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் இங்கு உரையாற்றினார்.
මහා ඓතිහාසික පුණ්‍ය භූමියේදී අද මුළු
வரலாற்று சிறப்புமிக்க புண்ணிய பூமியில் புனித திரிபீடகத்தை இலங்கையின் தேசிய மரபுரிமையாக பிரகடனப்படுத்தியமை உலகிலுள்ள அனைத்து பௌத்தர்களும் சந்தோஷமடையும் தருணமாகும். புனித திரிபீடகத்தை தேசிய மரபுரிமையாக உத்தியோகபூர்வமாக இன்று பிரகடனப்படுத்தியமையினால் அரசாங்கத்தின் அனுமதியின்றி புனித திரிபீடகத்தை திருத்தவோ மொழிபெயர்க்கவோ முறையற்ற விடயங்களுக்காக பயன்படுத்துவதற்கோ இனிமேல் எவருக்கும் வாய்ப்பு கிட்டாது என்பதை இங்கு பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். போதிய அளவு நிபுணர்களை கொண்ட குழு ஒன்றுக்கு புனித திரிபீடகத்தை மொழிபெயர்க்கவும் திருத்தவும் வாய்ப்பளிக்கப்படும். யுனெஸ்கோ அமைப்பினூடாக இதனை உலக மரபுரிமையாக மாற்றுவதற்கான அறிவிப்பொன்றை ஐக்கிய நாடுகள் சபையூடாக வழங்குமாறு ஐநா பொதுச் செயலாளரிடம் வேண்டுகோள் விடுப்பதற்கு எதிர்பார்த்துள்ளோம் என்பதையும் நான் இங்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මා මෙහිදී ඔබ වහන්සේලාට සඳහන් කරන්නට කැමැතියි.
புனித திரிபீடகத்தை தேசிய மரபுரிமையாக பிரகடனப்படுத்தப்பட்டமையை பதிவு செய்யும் வகையில் நினைவு முத்திரையொன்றும் வெளியிடப்பட்டது.
தெவினுவர விஷ்ணு கோவிலில் பிரதமர் ரணில் விக்ரமசிங்க இன்று சமய வழிபாடுகளில் ஈடுபட்டார்.
தெவிநூரவுக்கு விஜயம் செய்திருந்த பிரதமர் முதலில் தெவிநுவர ரஜமகா விகாரையில் மத அனுஷ்டானங்களில் ஈடுபட்டதுடன் அந்த சந்தர்ப்பத்தில் நிதி மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் மங்கள சமரவீர, அமைச்சர் தயாகமகே மற்றும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் கலந்து கொண்டிருந்தனர். இதன் பின்னர் பிரதமர் தெவிநுவர விஷ்ணு கோவிலில் வழிபாடுகளில் ஈடுபட்டார். தெவிநுவர ரஜமகா விகாரையின் விகாராதிபதி கலாநிதி தெவிநுவர ஸ்ரீ சுனந்த தேரரை சந்தித்து பிரதமர் ஆசி பெற்றுக் கொண்டார்.
இந்த நாட்டை ஒருமித்த நாடாகவும் பௌத்த நாடாகவும் தொடர்ந்தும் பாதுகாப்பதற்கான அரச பலம் பிரதமருக்கு கிடைக்க வேண்டும் என நாம் பிரார்த்திக்கின்றோம்.
அங்கிருந்து பிரதமர் வெளியே வந்த சந்தர்ப்பத்தில் தன்னால் வரையப்பட்ட பிரதமரின் ஓவியத்தை பாடசாலை மாணவர் பிரதமருக்கு வழங்கினார்.
குருநாகல் மாவட்ட உள்ளூராட்சி மன்றங்களின் பிரதிநிதிகளுடனான சந்திப்பொன்று எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்சவுக்கு இடையில் இன்று நடைபெற்றது. வில்குடவில் அமைந்துள்ள பொதுஜன பெரமுனவின் அலுவலகத்தில் இந்த சந்திப்பு நடைபெற்றது.
இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு வெற்றிக்கு தயாராகுவோம் என்ற துணிப்பொருளின் கீழ் இந்த சந்திப்பு ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இந்த சந்தர்ப்பத்தில் ஐக்கிய மக்கள் சுதந்திர கூட்டமைப்பை பிரதிநிதித்துவப்படுத்தும் பாராளுமன்ற உறுப்பினர்கள் சிலரும் பங்கேற்றிருந்தனர்.
மங்கள சமரவீர நேற்று முன்தினம் கலந்துரையாடல் ஒன்றை நடத்தியுள்ளார். கூடிய விரைவில் பாராளுமன்ற தேர்தலுக்கு செல்ல வேண்டும் என மங்கள கூறியுள்ளார். இவ்வாறு சென்றால் அறுபது அறுபத்தைந்தாக வீழ்ச்சி அடையும், தற்போதைய சென்றால் எண்பது எண்பத்தி இரண்டை பெற முடியும் என மங்கள சமரவீர கூறியுள்ளார். இரண்டு கைகளையும் உயர்த்தி அதற்கான அனுமதியை நாம் வழங்குவோம். பாராளுமன்ற தேர்தலினூடாக வரலாற்றில் அதிக வாக்குகளையும் அதிக பாராளுமன்ற உறுப்பினர்களையும் நிச்சயமாக எம்மால் பெற்றுக்கொள்ள முடியும்.
අනිවාර්යයෙන්ම අපිට ලබා ගන්න පුළුවන් වෙයි.
කියනවා ප්‍රජාතන්ත්‍රවාදය ලැබුණා.
පාලනයක් ලැබුණා.
ஜனநாயகம் நிலைநாட்டப்பட்டுள்ளது என கூறுகின்றனர். நல்லாட்சி ஏற்பட்டதாக கூறுகின்றனர். தற்போது ஜனநாயகமாக காணப்படுகின்றது. மாகாண சபை தேர்தல் அறிவிக்கப்படவில்லை. வடக்கில் யுத்தத்தை நிறைவு செய்து உள்ளூராட்சி மன்ற மாகாண சபை தேர்தல்களை நடத்திய நாமே ஏகாதிபத்தியவாதிகள். வடக்கில் அன்று தேர்தலை நடத்திய போது சம்பந்தன், சுமந்திரன் ஆகியோர் தேர்தல் வேண்டாம் என கூறினர். தற்போது இதன் அமைச்சர்கள் யார்? சுமந்திரன், சம்பந்தன் ஆகியோர் அமைச்சர்களாகவே உள்ளனர். அமைச்சு பதவிகளை பெற்று அந்த பகுதிகளுக்கு சேவையாற்றுவதாக கூறுகின்றனர். தமிழ் மக்களின் உரிமையை வழங்க வேண்டும் என கூறுகின்றனர். அவர்களின் உரிமையை அரசாங்கம் பறித்துள்ளது. குறுகிய காலத்திற்குள் நாம் வழங்கிய அபிவிருத்திகளே தற்போது வடக்கில் எஞ்சியுள்ளன. ஒரு கால்வாயை எனும் நிர்மாணிக்க முடியவில்லை.
උන්ට දුන්නු සංවර්ධනය තමයි අද ඉතුරු වෙලා තියෙන උතුරේ. එක බෝක්කුවක් හදාගන්න බැරි වුණා.
இந்த மக்கள் பிரதிநிதிகள் சந்திப்பை ஏற்பாடு செய்த அரசியல் கட்சி தொடர்பில் இங்கு எதுவும் குறிப்பிடப்படவில்லை என்பதுடன் இது தொடர்பில் பாராளுமன்ற உறுப்பினர் அனுர பிரியதர்ஷன யாப்பாவிடம் Newsfirst வினவியது.
Sri Lanka නිදහස් පක්ෂයත් පොදු ජන පෙරමුණත් කියන්නේ
Sri Lanka பொதுஜன பெரமுன மற்றும் Sri Lanka சுதந்திர கட்சி என்பன ஒரே கோட்டில் உள்ள இரண்டு கட்சிகளாகும். அதனால் நாம் அந்த கலந்துரையாடல்களில் பங்கேற்போம். இங்கு கட்சி தொடர்பில் கதைக்க வேண்டியதில்லை, எவருக்கும் பங்கேற்க முடியும்.
සහභාගී වෙන්න පුළුවන්.
மலையக மக்களின் அடிப்படை சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்ற கோரிக்கை நீண்ட காலமாக முன்வைக்கப்பட்டு வந்தாலும், பல்வேறு போராட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டிருந்தாலும் கூட அண்மையில் இடம்பெற்ற உண்ணாவிரத போராட்டம் பலரது கவனத்தையும் ஈர்த்திருந்தது. இந்த போராட்டத்தை நீங்கள் முன்னெடுத்ததற்கான காரணம் என்ன? இந்த எண்ணம் திடீரென்று எப்படி உங்களுக்கு தோன்றியது?
ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு, அதாவது நான் ஒரு ஆசிரியராக இருந்தபோது எனது போராட்டத்தை முன்னெடுத்திருந்த போது எனது புத்தக வெளியீட்டின் மூலம் நான் அது கொண்டு வந்தேன். நாடாளுமன்ற வளாகத்தினிலே தன்னிச்சையாக போராட்டத்தை மேற்கொண்டேன். உண்ணாவிரத போராட்டத்தை மேற்கொள்ள வேண்டும் என்று நான் நினைத்து என் தாய் தந்தை உறவுகளுக்கு அடிப்படை சம்பளம் ஆயிரம் ரூபாய் பெற்றுக் கொடுக்க வேண்டும், அதுக்கு ஒரு நாம் ஒரு உந்து சக்தியாக இருக்க வேண்டும் என்று தொடர் போராட்டத்தை மேற்கொண்டவனாக நான் செயற்பட்டிருந்திருக்கின்றேன்.
இந்த போராட்டம் உங்களுக்கு ஒரு தீர்வை கொண்டு வரும் என நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா?
அனைத்துமே ஒரு அழுத்தத்தை கொடுக்கும் முகமாகவே இருக்கின்றது. நிச்சயமாக ஒரு வெற்றி கிடைக்கும் என்று நாம் நினைக்கின்றோம்.
ஆயிரம் ரூபாய் என்ற கோரிக்கைக்குள் இந்த நியாயமான சம்பளம் என்ற கோரிக்கை மழுங்கடிக்கப்படுகிறதா?
தொடர்ச்சியாக மலையகத்தை ஆண்டு கொண்டிருக்கின்ற அரசியல் தலைமைகள் தங்களுடைய அரசியல் சுயலாபத்திற்காக தங்களுடைய மக்களை பகடக்காக பயன்படுத்தி கொண்டிருப்பது திட்ட தெளிவாக தெரி தெரிந்து கொண்டிருக்கின்றது. இளைஞர்கள் தன்னெழுச்சியாக போராட்டத்தை மேற்கொள்கின்ற இளைஞர்களை கூட மழுங்கடிக்கும் முகமாக அவர்களை ஏதோ ஒரு வகையில் உயரக்கூடாது என்ற ரீதியில் அமழ்த்துவதற்கே இவர்கள் எத்தனித்து கொண்டு வருகின்றதை ஊடகங்கள் மூலம் தெரிந்து கொண்டிருக்க முடியும்.
நீங்கள் தனிநபராக அந்த போராட்டத்தை முன்னெடுத்திருந்தீர்கள். அண்மையில் அரசியல்வாதி ஒருவர் கூறியிருந்தார், தனிநபர் போராட்டம் வெற்றி அளிக்காது என்று. இதை எவ்வாறு பார்க்கின்றீர்கள்?
அந்த தலைவருக்கு நாம் கூறுகின்றது என்னவென்றால், சேகுவரா என்பவர் அவருடைய போராட்டத்தை தனி மனிதனாக போராடினார். மோகனதாஸ் கரம் காந்தி என்ற காந்தியடிகள் கூட இந்தியாவிலே அவர் தன்னெழுச்சியாக தனிமனிதனாக போராடி அந்த நாட்டுக்கு போ சுதந்திரத்தை பெற்றுக்கொண்டார். திலீபன் அண்ணா செய்த தியாகத்தை கூட இது கொச்சைப்படுத்தும் அளவுக்கு இருக்கிற இருக்கின்றது. எந்த அளவுக்கு அந்த தலைவருக்கு தலையில் எட்டியதோ என்று நாம் தெரியவில்லை.
உங்களுடைய போராட்டத்தை நாம் தலைவணங்குகின்றோம். ஆனாலும் உங்களுடைய போராட்டம் கைவிடப்பட்டமைக்கான காரணம் என்ன?
சிவில் அமைப்பினர் என்று சார்ந்து வந்த பங்குத்தந்தை ஒருவர் குறிப்பிட்டிருந்தார். இனி வரும் ஐந்து நாட்களில் விடுமுறை நாட்களாக இருக்கின்றது. இந்த விடுமுறை நாட்களிலே அரசியல் தலைமைகள் நாட்டில் இருக்க மாட்டார்கள், வேறு நாட்டிற்கு சென்று விடுவார்கள். அதனால் நீங்கள் எந்தவித அழுத்தத்தை கொடுத்தாலும் இது ஒரு பலனை தராது என்று குறிப்பிட்டார்கள். அதனை கேட்டு அந்த பங்கு தந்தையை நாங்கள் நம்பினோம்.
உங்களை ஒரு ஊடக சந்திப்பில் நாங்கள் கண்டிருந்தோம். ஆனாலும் அந்த ஊடக சந்திப்பில் நீங்கள் பேசியிருக்கவில்லை.
எனக்கும் அழைப்பு விடுத்திருந்தார்கள். அங்கு ஒரு சிலரின் அழுத்தத்தின் காரணமாக அங்கு மேடையில் அமர்வதற்கு கூட எனக்கு வழி சமைக்கவில்லை. அங்கு ஒரு சிலர்கள் என்னை முடக்கி வைத்திருந்ததை பார்த்திருந்திருப்பீர்கள்.
யார் இந்த நடவடிக்கைகளை முன்னெடுப்பது?
இந்த காலகட்டத்தில் யார் குட்டியதும் அரிசியாகினால் என் போதும், அடிப்படை சம்பளம் ஆயிரம் ரூபாய் கிடைக்க வேண்டும் என்பதற்காக பொறுமையான நிலையில் நாம் கையாண்டு கொண்டிருக்கின்றோம்.
இந்த போராட்டத்தை மழுங்கடிக்கக்கூடிய முயற்சிகள் முன்னெடுக்கப்படுகின்றதா?
ஒரு சிலர் ஒரு சில அரசியல்வாதிகளின் கைக்கூலிகளும் ஒரு சில அரசியல்வாதிகளின் ஆலோசனைகளுக்கு இணங்கவும் ஈடுபட்டு கொண்டிருக்கின்ற ஒரு சிலர்களும் இருக்கின்றார்கள். அவர்களுடைய செயற்பாடுகளும் இங்கு ஊடுருவப்பட்டிருக்கின்றது என்று.
இந்த கோரிக்கை வெற்றியடைய வேண்டுமாக இருந்தால் அதில் அரசியல்வாதிகளின் பங்களிப்பு அல்லது அரசாங்கத்தின் பங்களிப்பு அவசியம் என நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா?
அந்த அரசை நாங்கள் மூன்றாம் தரப்பாக ஏற்றுக்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படுகிறது. மானியத்தை வழங்கி அதன் மூலமாக அடிப்படை சம்பளத்தை அரசு வழங்கக்கூடிய சந்தர்ப்பங்கள் நிறைய இருக்கின்றது.
தோட்ட தொழிலாளர்களுக்கு ஆயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளம் வழங்குமாறு கோரி வாகனங்களுக்கு ஸ்டிக்கர்கள் ஒட்டும் நடவடிக்கை இன்று இடம்பெற்றது.
கொழும்பு காலிமுகத்திடல் மற்றும் கொழும்பு கோட்டை பகுதிகளில் குழு இருபத்தி நான்கு எனும் தன்னெழுச்சி இளைஞர்களினால் இந்த நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. ஆயிரம் ரூபாய் அடிப்படை சம்பளத்தை வலியுறுத்தும் வகையில் வடிவமைக்கப்பட்ட ஸ்டிக்கர்கள் இதன்போது வாகனங்களுக்கு ஒட்டப்பட்டன.
இந்த கோல்ஃபேஸில் ஆரம்பித்த போராட்டம் எமது அரசியல்வாதிகளுக்கும் எமது தொழிற்சங்கவாதிகளுக்கும் மறந்துவிட்டது போல் இருக்கின்றது. அடிப்படை சம்பளம் ஆயிரம் ரூபாய் பெற்றுத்தரவில்லை என்றால் எங்கள் குழுவுடன் சேர்ந்து எங்கள் இளைஞர்கள் அதற்கு நேரடியாக இறங்கி போராட்டம் செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றார்கள். அரசியல்வாதிகள் இது சம்பந்தமான குரல்களை எழுப்பிக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் ஒழிய மக்களை ஏமாற்றும் போக்குவாகத்தான் நாங்கள் அதை கருதி கொண்டிருக்கின்றோம்.
எழுநூறு ரூபாய்க்கு ஒப்பந்தம் செய்ய போகிறார்கள் என்று நாங்கள் அறிந்தோம். அதன் பிறகு ஏதாவது இந்த ஆயிரம் ரூபாயை எங்கள் தொழிற்சங்கமும் அரசியல் மலையக அரசியல்வாதியும் மறந்துவிட்டார்களா?
கேகாலை கொட்டியாகும்புர பகுதியில் நேற்றிரவு நடைபெற்ற சமய நிகழ்வை அடுத்து எதிர்க்கட்சித் தலைவர் மஹிந்த ராஜபக்ச கருத்து தெரிவித்தார்.
අගමැති වුණාම මංගල කතාවේදී කතා කරා වතු ජනතාවගේ පඩි ප්‍රශ්නේ ගැන. දැන් කවුරුවත් කතා කරන්නේ නැහැ සර්.
ඔව් ඉතින් මේ ආණ්ඩුව ගණනක් නෑනේ. අපි බලමු. ආණ්ඩුව අනිවාර්යයෙන්ම ජනතාවගේ පඩි වැඩි කරන්න ඕනේ අයවැය. අපි බල කරලා සිටිනවා ආණ්ඩුවට. මේ අයවැයෙන් සහන දෙන්න.
මොකද ඒ කට්ටිය දෙනවා. මැතිවරණයක් තියෙනවනේ.
ඔව්
ඊළඟ එකේදී තමයි එයාලා වැඩි කරන්නේ.
සර් ඇවිල්ලා.
முன்னாள் நட்சத்திர சுழற்பந்து வீச்சாளர் முத்தையா முரளிதரன் ஹட்டனில் இன்று ஊடக சந்திப்பொன்றை நடத்தினார்.
அரசியலுக்கு வாரத்துக்கு எனக்கு விருப்பம் இல்லை. நான் ஒரு அனுபவசாலியும் இல்லை அரசியலில்.
அரசியலுக்கு நீங்க வர மாட்டீங்களா?
நான் வரமாட்டேன். ஆயிரம் ரூபா இருபது நாளைக்கு கிடைச்சி இருபதாயிரம் ரூபாவில் ஒரு குடும்பத்தை உங்களால் காப்பாற்ற முடியுமா? முடியாதனால தான் நானும் நினைக்கிறேன் அது பத்தாது. அது எப்படி கொடுக்குறது, கொடுக்கக்கூடியது அது வந்து விமர்சித்து பார்க்கணும். அதை பற்றி நான் அவ்வளோ விமர்சிக்கலை. என்னோட அபிப்பிராயம் ஆயிரம் ரூபா இல்லை, ஆயிரம் ரூபாய்க்கு மேலேயே கொடுக்கணும். ஏன் தெரியுமா? இன்றைக்கி ஒரு முப்பதாயிரம் சரி தேவை ஒரு குடும்பத்துக்கு நடத்திக்கிட்டு போவேன். ஸோ ரெண்டு பேர் சரி வேலை செய்யணும். ஐம்பதாயிரம் இல்லாட்டி ஒரு குடும்பத்தை நடத்த இயலாது. ஒரு அஞ்சாறு பேர் மூணு பிள்ளைங்க இருக்க குடும்பத்தை நடத்த இயலாது. இந்த தோட்ட தொழிலாளர் அறநூறுவா தான் கிடைக்குது. அறநூறுவாய் இருபது நாள் வேலை கொடுத்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் ரூபா. அது வருமான எல்லையே கோட்டை கீழ் நோக்கி போகுது. ஸோ அதை உயர்த்த பார்க்கணும். ஐயோ இவர் அரசியல் வரப்போறாரா, அந்த ரஜினிகாந்த் சொல்கிற மாதிரி தான் இந்தியாவில் வாரனா வரலையா, வாரனா வரலையா, அந்த மாதிரிலாம் நம்ம பண்ணுறது இல்லை. நம்ம அரசியலில் எனக்கு விருப்பம் இல்லை. அது ஒன்று. நம்ம வந்து சேவை செய்கிறோம். இந்த சேவை வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. இன்றைக்கி டியூஷன்னால் நினச்சிங்க, டியூஷன்னால் இந்த நாடே கெட்டு போகுது. டியூஷனுக்கு இன்றைக்கி அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணுறாங்க, கோடிக்கணக்கில் சம்பாதிக்கிறாங்க. அந்த பிள்ளைகளை ஸ்கூலில் ஒழுங்காக படித்து கொடுத்துட்டு டியூஷன் இல்லாமல் இருக்கணும். எனக்கு தெரிஞ்ச வகையில் மக்களை அர்த்தால் பண்ண விடாதீங்க, வேலை செய்யட்டும். வேலை செஞ்சால் தான் அவங்க அடுப்பு எரியும். அந்த வேலைக்கு போகாத சொல்கிறவங்க அந்த காசு பத்து நாளைக்கு அவங்க கொடுக்க முடியுமா? முடியாது. ஸோ அதில் எதுவும் பாதிக்கிறது யார்? கடைசியில் இந்த மக்களே தான்.
இலங்கை கிரிக்கெட் தொடர்பில் முத்தையா முரளிதரன் வெளியிட்ட கருத்தை விளையாட்டுச் செய்தியில் எதிர்பாருங்கள். புதிய தலைமையை உருவாக்குவதற்கு வடமாகாண முன்னாள் முதலமைச்சர் சி வி விக்னேஸ்வரனுக்கு தமிழர் விடுதலை கூட்டணி அழைப்பு விடுத்துள்ளது.
தமிழ் மக்களின் பிரச்சினைகள் அதிகரித்து செல்வதாகவும் அதற்கு தீர்வு எதுவும் ஏற்படுவதாக தெரியவில்லை எனவும் தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் வி ஆனந்த சங்கரி அறிக்கையொன்றினூடாக தெரிவித்துள்ளார். சுயநலம் கருதி சிலர் செயற்பட்டமையே இந்த நிலை ஏற்பட்டமைக்கான காரணம் எனவும் அவர் கூறியுள்ளார். ஆயுதம் தாங்கிய குழுக்கள் தமிழ் மக்கள் வாழ்ந்த பகுதிகளில் தமது செயற்பாடுகளை ஆரம்பிக்க தொடங்கிய வரை ஒற்றுமை நீடித்ததாக வி ஆனந்த சங்கரி குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் தொடர்ந்த நீண்டகால யுத்தம் காரணமாக பல்வேறு இழப்புகள் மற்றும் அரசியல் ரீதியான சவால்களுக்கு மத்தியில் தொடர்ந்து பயணிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். ஏனைய சிலர் தொடர்ச்சியாக செய்து வருவது போல சி வி விக்னேஸ்வரன் தமிழினத்தை விற்கவோ காட்டிக் கொடுக்கவோ மாட்டார் என்பதை தான் அறிவதாகவும் தமிழர் விடுதலை கூட்டணியின் செயலாளர் நாயகம் குறிப்பிட்டுள்ளார். தேர்தல்களில் தமிழர் விடுதலை கூட்டணி தனித்து அனைத்து வட்டாரங்கள் தொகுதிகளிலும் போட்டியிடும் தீர்மானத்துடனேயே உள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். சி வி விக்னேஸ்வரன் தமிழர் விடுதலை கூட்டணியின் தலைமையை ஏற்கும் பட்சத்தில் அவருடன் இணைந்து செயற்பட தாம் தயாராக உள்ளதாகவும் கூட்டணியின் பொதுச் செயலாளர் வி ஆனந்த சங்கரி தனது அறிக்கையூடாக சுட்டிக்காட்டியுள்ளார்.
எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகம் தொடர்பில் தொடர்ந்தும் சர்ச்சை நிலவுகின்றது. இது தொடர்பில் சம்பந்தப்பட்ட இரு தரப்பிடமும் நாம் இன்று வினவினோம்.
කාර්යාලය බාරගත්තේ නෑ. හේතුව
නෑ අද මං හිතන්නේ අද අද බාර ගන්නවා.
අද බාර ගන්නවා සර්.
ஒரு அலுவலகத்திலே நாங்கள் அடாத்தாக இருக்க இல்லை. அந்த பதவி நிலையில மாற்றம் ஏற்பட்டிருக்கிறதாக சபாநாயகர் முதல் நாளே அறிவித்து விட்டார். ஆகையினாலே பாராளுமன்றத்தில் ஆசனத்தில் எதிர்க்கட்சி தலைவரோட ஆசனத்தில் மஹிந்த ராஜபக்ச தான் அமர்ந்திருக்கிறார். ஆகையினால எந்த அலுவலகத்தையும் நாங்கள் சம்பந்தன் ஐயா பிடித்து கொண்டிருக்க இல்லை. ஆனால் மஹிந்த ராஜபக்ச எதிர்க்கட்சி தலைவராக இருப்பதற்கு நாங்கள் எழுப்பின எதிர்ப்புக்கு இறுதி முடிவு அடுத்த பாராளுமன்ற அமர்வுல கொடுப்பதாக சபாநாயகர் சொல்லியிருக்கிறார். அது கொடுக்கிற வரைக்கும் திரு சம்பந்தனும் எதிர்க்கட்சி தலைவர் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடு.
முல்லைத்தீவில் நடைபெற்ற நிகழ்வில் கலந்து கொண்டு பாராளுமன்ற உறுப்பினர் சாந்தி ஸ்ரீஸ்கந்தராசா கருத்து தெரிவித்தார்.
மஹிந்த ராஜபக்சவுக்கு எதிர்க்கட்சி தலைமை அல்ல, எம்பி பதவியே இல்லாமல் போகின்ற ஒரு நிலைப்பாடு உருவாகக்கூடிய ஒரு சூழல் இருப்பது போல்தான் கருதப்படுகின்றது. இது தொடர்பாக சட்டம் ஒழுங்கு ரீதியாக அதற்கு ஒரு முடிவு கூறப்படும். எங்களுடைய சம்பந்தன் ஐயாவுக்கு எதிர்க்கட்சி தலைவராக அந்த ஆசனத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்க வேண்டும் என்ற தேவை எதுவுமே இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஆசை பிடித்தவர் அல்ல அவர். சட்டம் ஒழுங்கின்படி அது என்ன கூறுகின்றதோ அதற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒருமித்த வகையிலே சம்பந்தன் ஐயா ஒரு முடிவை எடுப்பார்.
சிரேஷ்ட அரசியல்வாதியும் சட்டத்தரணியுமான குமார் பொன்னம்பலத்தின் பத்தொன்பதாவது நினைவு தின நிகழ்வுகள் இன்று நடைபெற்றன.
யாழ்ப்பாணம் கொக்குவில் பகுதியில் உள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் அலுவலகத்தில் குமார் பொன்னம்பலத்தின் நினைவு தின நிகழ்வுகள் இடம்பெற்றன. இதன்போது குமார் பொன்னம்பலத்தின் உருவப்படத்துக்கு மலர் மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைவர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் உள்ளிட்ட பலர் இந்த நினைவு தின நிகழ்வில் கலந்து கொண்டிருந்தனர். வவுனியா கனகராயன் குளம் பொது மைதானத்தில் குமார பொன்னம்பலத்தின் நினைவு தின நிகழ்வு இடம்பெற்றது.
மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவருடைய வசதி வாய்ப்புகள் எவ்வளவோ இருந்தும் கூட அவர் இந்த ஈழத்து மண்ணை உயிருக்குயிராக நேசித்து ஈழத்தமிழர்களுடைய விடுதலைக்காக தன்னை அர்ப்பணித்து உழைத்த ஒருவர். தமிழ் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு என்பது தமிழ் தேசம் அதனுடைய இறைமை அங்கீகரிக்கப்பட்டு தமிழர்களுடைய சுயநிர்ணய உரிமை அடிப்படையிலே ஒரு அரசியல் தீர்வு அமைய வேண்டும். அத்தகைய ஒரு அரசியல் தீர்வுக்காக விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தை தயாராக இருக்கிறார்கள் என்கின்ற ஒரு நியாயத்தை சர்வதேச அரங்கு வரை துணிந்து எடுத்துச் சென்ற ஒரு உயர்ந்த உன்னதமான மனிதன் தான் மாமனிதர் குமார் பொன்னம்பலம் அவர்கள். ஆட்சியை நாங்கள் நிராகரிக்க வேண்டும், ஏக்கிய ராஜ்யவை நாங்கள் நிராகரிக்க வேண்டும்.
மட்டக்களப்பு காஞ்சிரங்குடா பகுதியிலும் நினைவு தின நிகழ்வு இடம்பெற்றது. அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சியின் நிறுவனர் ஜி ஜி பொன்னம்பலத்தின் மகனான குமார பொன்னம்பலம் சட்டத்திறனியும் அரசியல்வாதியும் ஆவார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தாறாம் ஆண்டு முதல் தமிழ் காங்கிரஸ் கட்சியின் இளைஞரணி செயலாளராக செயற்பட்ட குமார பொன்னம்பலம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழாம் ஆண்டு தொடக்கம் காங்கிரஸ் கட்சியின் தலைவராக செயற்பட்டார். குமார் பொன்னம்பலம் இரண்டாயிரமாம் ஆண்டு ஜனவரி மாதம் ஐந்தாம் திகதி கொழும்பு வெள்ளவத்தை ராமகிருஷ்ண வீதியில் சுட்டுக் கொல்லப்பட்டார். தமிழ் மக்களின் உரிமைகளுக்காக தன்னை அர்ப்பணித்த குமார பொன்னம்பலம் மாமனிதர் பட்டம் வழங்கி கௌரவிக்கப்பட்டார்.
நபர் ஒருவர் யானைக்கு அருகில் சென்ற சந்தர்ப்பத்தில் யானை தாக்கிய காட்சியை தற்போது சமூக வலைதளங்களில் காண முடிகின்றது.
யானை இலக்கம் மூன்று வலயத்திற்கு சொந்தமான வெஹரகல வனப்பகுதிக்கு வருகை தரும் யானைகளை காண்பிப்பதற்கு சுற்றுலா பயணிகளை அழைத்து சென்ற இளைஞரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். தன்னால் யானையை கட்டுப்படுத்த முடியும் என கூறி ஜீப் வண்டியிலிருந்து இறங்கி சென்றதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. கதிர்காமம் வள்ளி மாதாகம பகுதியில் வசிக்கும் நாற்பத்தொரு வயதான எல் ஏ சுசாந்த் என்பவரை யானை தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் சம்பவம் இடம்பெற்ற போது மதுபோதையில் இருந்ததாக யால சரணாலயத்தின் உயர் அதிகாரிகள் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தனர். இதற்கு முன்னரும் யானைக்கு அருகில் சென்ற காட்சிகளை சமூக வலைதளங்களில் காண முடியும்.
ஜனசெத பெரமுனவின் தலைவர் பத்தரமுல்லே சீலரத்ன தேரர் முல்லைத்தீவிற்கு இன்று விஜயம் செய்திருந்தார்.
முல்லைத்தீவு கொக்கிலாய் வறுமை கோட்டின் கீழுள்ள முப்பது பாடசாலை மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்களை பத்திரமுல்லை சீலரத்ன தேரர் வழங்கினார். கொக்கிலாய் முகத்துவாரம் பொதுநோக்கு மண்டபத்தில் இந்த நிகழ்வு இடம்பெற்றது. இதேவேளை நாயாற்று பகுதியில் உள்ள விகாரைக்கும் ஜனசெத முன்னணியின் தலைவர் பத்திரமுல்லை சீலரத்ன தேரர் விஜயம் செய்திருந்தார்.
දැනට වත්මන්
தற்போது வடக்கில் இருக்கும் அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு இனவாதத்தினை தூண்டி இவர்கள் மீண்டும் பாராளுமன்றத்திற்கு சென்று சொகுசு வாழ்க்கையினை வாழ்வதற்கு, ஆனால் வடக்கில் உள்ள ஏழ்மையான மக்களின் பிரச்சனையை அடையாளம் காண்பதற்கு சுமந்திரன் எதிர்க்கட்சித் தலைவர் மற்றும் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் எந்த ஒரு உறுப்பினருக்கும் முடியாது போயுள்ளது. வடக்கில் பல பிரச்சனைகள் உள்ளன. எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை பாதுகாக்க முடியாது போன சுமந்திரன் உள்ளிட்ட குழுவினர் மக்களுக்கு மூளை சலவை செய்கின்றனர். இனவாதத்தினை தூண்டுவதற்கு அரசியலமைப்பினை கொண்டு வருவதால் எந்த பிரயோசனமும் இல்லை, அரசியலமைப்பு அவசியமும் இல்லை.
ව්‍යවස්ථා අවශ්‍ය නෑ.
Sports First, Allianz Platinum Awards twenty eighteen.
ජීවිතේ ගොඩක් දේවල් කැප කරා මම මේ ක්‍රීඩාව.
விளையாட்டுக்காக வாழ்வில் அதிக விடயங்களை அர்ப்பணிப்பு செய்திருக்கிறேன். அந்த அர்ப்பணிப்பினால் பொதுநலவாய விளையாட்டு விழாவில் சாதித்தேன். இலங்கையின் தேசிய கொடியை உயரத்தில் பறக்கவிட வேண்டும் என்பதே என்னுடைய இலக்கு. பிளாட்டினம் விருதை இரண்டாவது தடவையாகவும் வெற்றி கொள்வேன்.
Sports First, Allianz Platinum Awards twenty eighteen.
Muthiah Muralitharan இன்று நடத்திய ஊடக சந்திப்பில் இலங்கை கிரிக்கெட் தொடர்பிலும் கருத்து தெரிவித்தார்.
மலையகத்திலையும் நிறைய ஆர்ட் ஆர்ட் ப்ராக்டிஸ் பண்ணுறவங்க இருக்கிறாங்க. அது மாதிரி சார், மலையகத்தில் உள்ள அந்த கிரிக்கெட்டில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்களுக்கு அவங்களுக்கு ஒரு பயிற்சியை வழங்கி அவங்கள முன் முன் கொண்டு வரதுக்கு உங்களுக்கு எதுவும்?
எனக்கு வந்து கோச் பண்ணக்கூடியது லெவல் வந்து இன்டர்நேஷ்னல் லெவல்ஸில் எப்படி பண்ணலாம், அவங்களாம் எப்படி சொல்லிக் கொடுக்கலாம், டாக்டிக்ஸ் அந்த மாதிரி தான். இவங்களுக்கு பேசிக் கோச்சிங் சொல்ல போனால் அது மாத கணக்கு இருக்கும். ஒரு நாளில் போய் சொல்லி அவங்கள மாற்ற இயலாது. ஸோ அந்த இது செய்ய இயலாது என்னால். அதை செய்கிறதுக்கு தான் கிரிக்கெட் போர்டுன்னு ஒன்று இருக்குது. அதுக்கு வருமானம் வருது. அதுக்கு அவங்களோட வருமானம் வந்து அஞ்சு வருஷத்தில் நூறு மில்லியன் டாலர். நீங்கள் இந்த கேள்வியை கொண்டு போய் கிரிக்கெட் போர்டில் கேளுங்க, ஏன் மலையகத்தில் கிரவுண்ட் ஒன்று இல்லை? இதுக்கு தான் சொல்கிறது. நான் சொன்னேன் கிரிக்கெட் போர்டு கான்ஸ்டியூஷனை மாற்ற சொல்லி, ப்ரொவின்ஷியல் சிஸ்டம் கொண்டு வர சொல்லி. அப்போ எல்லா ப்ரொவின்ஸும் டிஸ்ட்ரிக்ட் சிஸ்டம் கொண்டு வந்தால் எல்லா ப்ரொவின்ஸும் பணமும் இதுவும் அந்த டிஸ்ட்ரிக்ஸும் போகும். இப்போ கிளப் சிஸ்டம் தான் இருக்குது. இலங்கையில் உள்ள இருபது கிளப்பும் இருக்குது கொழும்புல. நீ கொழும்புல விளையாண்டா தான் போய், அதனால தான் நான் கண்டியிலேருந்து கொழும்புக்கு போய் தான் கிளப் விளையாண்டு நானும் வந்தேன். அந்த கான்ஸ்டியூஷனை மாற்ற காட்டியும் இது இந்த மாதிரி நடந்துக்கிட்டு தான் இருக்கும்.
அப்போ சார், மலையக இளைஞர்கள் அது மாதிரி இந்த இலங்கை அணிக்கு உள்வாங்கப்படுறேன்னா அதுக்கான மாற்று வழி என்ன சார்?
ம் இப்போ நான் படித்தது வந்து சென்ட் ஆந்தனிஸ் காலேஜில். அங்கே கிரவுண்ட்லேருந்து ஃபெசிலிட்டிஸ்லேருந்து எல்லாம் இருந்துச்சு. ஸோ அதே மாதிரி ஃபெசிலிட்டிஸ் உள்ள கிரவுண்ட்ஸும் உள்ள இது இருந்துச்சுன்னா இங்கேயும் வருவாங்க. அப்போ இங்கே வந்து இங்கே உள்ளவங்க செஞ்சு கொடுக்கணும் அதை.
அடுத்தது இந்த கிரிக்கெட் அணி தொடர்ந்து தோல்விகளை அஹ், சந்திச்சுக்கிட்டு வருது. இது சம்பந்தமா உங்களுக்கு கருத்து என்ன? தொடர்ந்து தோல்வி, முன்னிலை வீரர்கள் தற்போது இல்லை. இப்போ இளைஞர்கள்.
சரி, இருபது வருஷமாக நம்ம வந்து வேர்ல்டில் ஒரு நம்பர் டூ நம்பர் த்ரீ அந்த மாதிரி நம்பர் ஒன்னாகவும் இருந்திருக்கோம். இந்த கால கா கடந்த மூன்று வருடங்களாக நல்லா விளையாடல. அது என்ன காரணம்னு தெரியாது. உள்ளுக்கு போய் பார்த்தா தான் தெரியும். எங்கள் வெளியிலேருந்து சொல்கிறதுக்கு லேசியான வேலை, பட் உள்ளுக்கு போய் பார்க்கணும். அதில் வந்து அட்மிஷன் மட்டும் குறை சொல்ல இயலாது, ரெண்டு பிளேயர்ஸையும் குறை சொல்லணும் வேணும். இதுக்கு ஒரு தீர்வு வந்து அவங்களாலே தான் கண்டுபிடிக்கணும், நம்மளால் கண்டுபிடிக்க இயலாது. அவங்க விளையாடுறவங்களும் கோச்சஸும் அட்மிஷன் சேர்ந்து ஒரு தீர்வெடுத்து அதுக்கு ஒரு பயனான்னு இருக்குது. அவங்களுக்கு காசுல ப்ராப்ளம் இல்லை. ஐசிசி மூலியமாகவும் அட்மிஷன் மூலியமாகவும் நிறையா காசு வருது. ஸோ ஒன்லி எப்படி பிளேயர்ஸை டெவலப் பண்ணி மீண்டும் நமது கடந்த இருபது வருட கால வெற்றி பயணத்தை எப்படி மேற்கொள்வான்னு அவங்களால தீர்வுன்னு எடுக்க வரும்.
இத்துடன் இரவு எட்டு மணி பிரதான செய்தி நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் நியூஸ் ஃபர்ஸ்டின் பத்து முப்பது பிரதான செய்திகள். வணக்கம்.